லீக் ஆனது அண்ணாமலையோடைய புதிய கட்சியோடைய பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்கள் வந்து உலா வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அவர் கட்சி ஆரம்பிக்க போறதா வந்து போஸ்டர்கள் ஒட்டப்படுது. பல பேர் வந்து ட்விட்டர்ல எழுதிட்டு இருக்காங்க. உண்மையில அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சி ஆரம்பிக்க போறாரா, அந்த கட்சியோட பேர் என்ன அப்படிங்கறத இந்த பதிவுல பார்த்துடலாம். வணக்கம், நான் logeswari. கடந்த சில மாதங்களாவே பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் பாஜகல ரொம்ப இணக்கமான போக்க காட்டல. பல மீட்டிங் வந்து அவர் அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாரு. பாஜகவுடைய தற்போதைய தலைமைக்கும் இவருக்கும் வந்து இணக்கமான போக்கு இல்ல. அதே மாதிரி வந்து அவருக்கு மத்தியில வந்து ஒரு போஸ்டிங் கொடுக்கப்படும் அல்லது வந்து நேஷனல் வைடு வந்து அவருக்கான டெசிக்னேஷன் அசைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு தேதிக்கு வரைக்கும் அண்ணாமலை அவர்களுக்கு பெருசா இது வரைக்கும் எந்த விதமான பொறுப்புகளும் அறிவிக்கப்படல. அதனால அவர் ஒரு அதிருப்தியில இருக்காரு. அதனால கூடிய விரைவில் வந்து அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு. அதுக்காக தான் அவர் வந்து தொடர்ந்து ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கிறாரு, அது போன்று வந்து டிடிவி அவர்களை சந்திக்கிறாரு, தனியா கட்சி ஆரம்பிச்சு ஒரு கூட்டணி அமைக்க போறாரு அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் வந்து இன்னும் சில பேர் வந்து தொடர்ந்து வந்து அண்ணாமலை புதிய கட்சி ஆரம்பிக்க போறாரு, இதுதான் அவரோட கட்சி பேரு, அதுக்கான வேலைகள்ல அவர் இறங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. அதுல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தார், நம்மளும் அந்த காணொலி பத்தி பேசியிருந்தோம். அதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு, ஜனநாயக பாரதிய ஜனதா கட்சி
ஜனநாயக பாஜக என்றால் பாஜகவில் ஜனநாயகம் இல்லை. இப்படியெல்லாம் உருட்டலாம் என்று பல்வேறு திட்டங்களை போட்டு வைத்திருந்தார்.
அப்படின்ற கட்சி தான் அண்ணாமலை ஆரம்பிக்க போற கட்சியோட பேரா இருக்கு அப்படிங்கறத அவர் சொல்லியிருந்தாரு. இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு மூத்த பத்திரிகையாளர் ஒரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை முன்னேற்ற கழகம் அப்படின்னு வைக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அன்பு சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து சில போஸ்டர்கள் ஒட்டப்படுது, விரைவில் வந்து நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து ட்விட்டர்ல எழுதிட்டு இருக்காங்க. சோ சில இடங்கள்ல போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை வந்து தற்போதைய மாநில தலைவரா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக இந்த வேலையை நல்லா செய்யும், பாஜகவோட முன்னாள் மாநில தலைவரா இருந்தவர் அண்ணாமலை, இன்னமும் அவர் எங்களோட கட்சியோட உறுப்பினரா தான் இருக்காரு, எங்க கட்சியில தான் இருக்காரு, அதனால திமுக தான் இந்த மாதிரியான வதந்திகள் எல்லாம் பரப்பி விடுறாங்க அப்படின்னு அவரு ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. இதுக்கு அண்ணாமலையே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கட்சி ஆரம்பிக்கிறேன்னா உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இதுக்கு இடையில வந்து இன்னும் ஒரு சில வாரங்கள்ல இல்ல ஒரு சில நாட்கள்ல கட்சி பேர் அறிவிப்பாரு, அவர் வந்து அதிருப்தியில தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல யூடியூப் சேனல்ல பேசிட்டு தான் இருக்காங்க. பட் உண்மையில என்னன்னா அவர் வந்து ஒரு வாரம் இலங்கை பயணம் போயிருக்காரு. அப்ப இப்போதைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சு அறிவிக்கிற மாதிரியான எந்த அறிகுறிகளும் இல்ல. பட் ஆனா இந்த மாதிரியான ஒரு ஸ்பெகுலேஷனை வந்து சுத்தி விட்டுருக்காங்க அப்படிங்கறதா நிறைய பேரோட கருத்தாவும் இருக்கு. பல பேர் வந்து ரொம்ப ஆர்வமாவும் இருக்காங்க. ஒருவேளை அண்ணாமலை கட்சி ஆரம்பிச்சு ஐந்தாவதா ஒரு அணி அமையுமா அப்படிங்கிற மாதிரியான டிஸ்கஷன்லயும் இருக்காங்க. ஏன்னா சூழ்நிலைகள் அப்படியாக தான் பார்க்கப்படுது. அப்படி உண்மையில் அண்ணாமலை வந்து தனி கட்சி ஆரம்பிப்பாரா அப்படிங்கிற கேள்வி வந்து பல பேர் வந்து வச்சுட்டு தான் இருக்காங்க. சோ இது வந்து சில பேரோட ஆசையாவும் இருக்கு. சோ என்டிஏ கூட்டணியில ஒரு குழப்பம் உருவாகும் அப்படின்னு பல பேர் காத்துட்டு இருக்காங்க. குறிப்பா திமுக போன்ற எதிர்கட்சியினர் வந்து பாத்தீங்கன்னா எப்படா என்டிஏல புது புது பிரச்சனைகள் வரும் அப்படின்றதுக்கு வழிமேல் விழி வைத்து காத்துட்டு இருக்காங்க. சோ அந்த லட்சணத்துலதான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பட் உண்மையில அண்ணாமலை கட்சி ஆரம்பிப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் அது வந்து உண்மையான தகவல் கிடையாது. அது சவுக்கு சங்கரா இருக்கட்டும் அல்லது மூத்த பத்திரிகையாளர்களா இருக்கட்டும், இவங்க சொல்ற செய்திகள் இது வரைக்கும் கிடையாது. பட் அண்ணாமலை அதிருப்தியில இருக்காரா அப்படின்னா பல இடங்கள்ல அவர் அந்த கூட்டணி விவகாரமா இருக்கட்டும் அல்லது எடப்பாடி அவர்களை பத்தின கருத்துக்களா இருக்கட்டும் அது சொல்லதான் செய்யறாரு. மேலிடமும் பாத்தீங்க அப்படின்னா என்டிஏ கூட்டணி வலுவிழந்துட்டே போறதை வந்து பாத்துட்டு தான் இருக்காங்க. டெல்லி தலைமையும் அதுக்கான விஷயங்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. சோ அண்ணாமலை ஒரு பக்கம் மற்றவங்க எல்லாம் மீட் பண்றது, டிடிவி போன்று ஓபிஎஸ் போன்றவர்கள் எல்லாம் மீட் பண்றேன் பேசுறேன்ற பேர்ல அவர் ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா பல பூத் மீட்டிங்கு, கட்சியில புதிய பொறுப்பாளர்கள் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சோ இன்னுமே வந்து நீங்க வந்து பிரச்சார பயணங்களை ஆரம்பிக்கல அப்படின்ற கேள்வி வந்து பாஜக, தமிழ்நாடு பாஜக மேல எழும்புது. அதுக்கான பதிலா என்ன சொல்லியிருக்காங்கன்னா வர அக்டோபர் மாதத்துல இருந்து வந்து அவங்க பிரச்சார பயணத்தை மேற்கொள்வதா வந்து அறிவிச்சிருக்காங்க. சரி, ஏன் தொடர்ந்து வந்து அண்ணாமலை கட்சி ஆரம்பிப்பாரா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற டிஸ்கஷனுக்குள்ளேயே போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பாஜக அந்த மாதிரியான ஹிஸ்டரி இருக்கா கேட்டா இருக்கு. இதையுமே நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்களை எடுத்து பரப்பிட்டு இருக்காங்க. குறிப்பா ஒரு சில பேரை சொல்லணும் அப்படின்னா முன்னாடி பாஜகல இருந்து தனியா போய் கட்சி ஆரம்பிச்சுட்டு திரும்ப அந்த கட்சியை வந்து பாஜகவோட இணைச்சிருக்காங்க. அப்படி சில பேரை சொல்லணும் அப்படின்னா கர்நாடகாவுடைய முன்னாள் முதல்வரா இருந்த எடியூரப்பா, இவருமே வந்து 2012 ஆரம்பிச்சுட்டு 14 வந்து திரும்ப இணைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உமாபாரதி மத்திய பிரதேசத்தோடைய முன்னாள் அமைச்சரா இருந்தாங்க, இவங்க முதலமைச்சரா இருந்தாங்க. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா 2006 தனி கட்சி ஆரம்பிச்சு அதுக்கு பிறகு பின்னாடி வந்து 2011 வந்து கட்சியை திரும்ப வந்து சேர்த்துட்டாங்க பாஜகவோட. இது போன்ற பல பேர் இருக்காங்க. குஜராத் முன்னாள் முதல்வர் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி வந்து உத்தரகண்டோடைய முன்னாள் முதலமைச்சரும் தனி கட்சி ஆரம்பிச்சு திரும்ப வந்து சேர்ந்திருக்காரு. அதே மாதிரி வந்து முன்னாள் யூபியோடைய முதல்வரா இருந்தவர் வந்து கல்யாண் சிங், இவருமே வந்து தனி கட்சி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பின்னாடி வந்து சேர்ந்துட்டாங்க. இது மாதிரி பல பேர் இருக்காங்க. அந்த வரிசையில அண்ணாமலையும் கட்சி ஆரம்பிச்சு திரும்ப பின்னாடி பாஜகவோடய வந்து சேர்ந்துருவாரா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது. எது எப்படியோ அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிப்பாரா ஆரம்பிக்க மாட்டாரா அப்படிங்கிறது கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு. சோ இதுக்கிடையில தமிழகத்துல வர இருக்க 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பொறுப்பாளர்களை தேசிய தலைமையான JP Nadda அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. சட்டமன்ற பொறுப்பாளராக யாரை போட்டிருக்காங்க அப்படின்னா பைஜித் பாண்டா MP அவர்களையும் மற்றும் துணை பொறுப்பாளராக மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய முரளிதர் மோகல் அவர்களையும் வந்து நியமிச்சிருக்காங்க. சோ இவங்க வரக்கூடிய 2026க்கான தேர்தல் பணிகளை கண்காணிக்கிறது மற்றும் மேற்பார்வையாளர்களா இருக்கிறதுக்கு டெல்லி தலைமை வந்து இவங்களை நியமிச்சிருக்கு. சோ இன்னும் 8 மாச காலம் இருக்கு. இதுக்குள்ளார என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும்னு பார்க்கலாம். இதோட சேர்த்து பொறுப்பாளர்கள் மட்டும் எல்லா பிரிவுக்கும் பொறுப்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. பொறுப்பாளர்களோட கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜக சார்புல வந்து தொடர்ந்து வந்து செய்யப்பட்டு வருது. சோ களத்துல வந்து அக்டோபர் மாசத்துல இருந்து தமிழ்நாடு பாஜக வந்து பாத்தீங்கன்னா மக்களை சந்திக்கிற வேலையை செய்வாங்க, பிரச்சாரங்களை மேற்கொள்வாங்க, என்னென்ன தொகுதியில நிக்கணும் அப்படிங்கிற முடிவுகளை எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதோட சேர்த்து அண்ணாமலை அவர்களும் தேர்தல் களத்துல நிப்பாரா இல்ல புதுசா கட்சி ஆரம்பிப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.